ஓம் சாந்தி. பழைய உடலையும் பழைய உலகத்தையும் மறந்து உங்கள் ஆத்மான உணர்ந்து பாபாவோட நினைவில் இருக்க வாழ்த்துக்கள். சோல் கான்ஷியஸில் இருந்து இந்த ப்ராக்டிஸை கேளுங்க. எல்லாம் பாபா உங்களுக்கு கொடுக்கறது, நான் இல்லை. ஓகேங்களாப்பா? ஓகேப்பா. ஆக்சுவலாக வந்து ஹெல்த் யோகா அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நான் யூடியூப்லேயும் ஆக்சுவலாக வந்து பேசியிருக்கேன், நம்ம குரூப்லேயும் பேசியிருக்கேன் ஹெல்த் யோகா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் ஆக்சுவலாக பண்ணிட்டு தான் இருக்கீங்க. எல்லா நாளும் வந்து மீட்டிங்கில் தான் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அவசியம் வந்து கிடையாதுப்பா. நம்ம செல்ஃபாகவும் பண்ணிக்கணும். அதை நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் வாட்ஸ்அப்பில். ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு சில நாள் நம்ம வேறு ஏதாவது யோகா பண்ணுவோம். அன்றைக்கி நம்மளால் ஹெல்த்தி யோகா ஒன்றா பண்ண முடியாது. அப்போ நீங்கள் தனியாக பண்ணணும். அப்போ என்ன ப்ராக்டிஸ்ன்னு நான் சொல்லிட்டா நீங்கள் தனியாக பண்ணிப்பீங்க. நம்ம ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள் நான் சொல்கிற டைமில். இல்லைன்னா நீங்கள் தனியாக கூட பண்ணிக்கோங்கப்பா. ஓகே, ஆக்சுவலாக இந்த ஹெல்த் யோகா யாராவது இந்த ஆடியோ கேட்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஃபுல் 1 hour video இருக்குப்பா ஆரோக்கியத்தை பற்றி. அந்த வீடியோலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆடியோ கேளுங்க. புதுசாக வந்திருக்கு, பழசாக இருக்கவங்களும் இந்த ஆடியோ கேட்குறீங்கன்னா நான் யூடியூப் லிங்க் அனுப்புகிறேன், அதை ஃபஸ்ட்டு கேளுங்க. இது செகண்ட் பார்ட் ஆரோக்கியத்தின் சக்தியில். இதை நான் யூடியூப்லேயே அப்லோட் பண்ணுவேன், அதை நீங்கள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகேப்பா. நான் அந்த யூடியூப் வீடியோவில் ஆக்சுவலாக சொல்லியிருப்பேன், நிறைய ப்ராக்டிஸ் இருக்குது இந்த ஹெல்த் யோகாவில். அதில் முதல் ப்ராக்டிஸ் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஆரோக்கியத்தின் சக்திக்காக ஸ்பெஷலாக உலகத்துக்கு நம்ம சகாஷ் கொடுக்கணும். அது ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தான் நம்ம கொடுக்கணும். அதில் முதல் யோகா ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த ஆடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். உலகத்துக்கு நம்ம கொடுக்கணும், நமக்கும் கொடுக்கணும் அரை மணி நேரம் டெய்லியும், உலகத்துக்கும் நீங்கள் அரை மணி நேரம் டெய்லியும் கொடுக்கணும். இது போகும், ஒரு நிறைய கிளாஸஸ் இருக்குது இதை சம்மந்தமாக. நீங்கள் ஒரு மாதம் இதை ஃபுல்லாக அந்த கிளாஸஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஃப்ரீயாக நீங்கள் இந்த ஹெல்த் யோகா அழகாக பண்ணலாம். டெய்லி ஒவ்வொரு யோகா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் சிம்பிளாக உங்களுக்கு ஒவ்வொன்றும் டெய்லி சொல்லி கொடுக்குறேன்ப்பா. பாபா எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ சீனியர்ஸ் மூலிமா, பர்சனலாக எனக்கு என்ன டச் பண்ணாரோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரை மணி நேரம் செல்ஃப் யோகா, அரை மணி நேரம் உலகத்துக்கு யோகா, ஒரு மணி நேரம் நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் இன்பிட்வீனில் கூட பண்ணலாம். ஆனால் ஒரு மணி நேரம் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். ஆனால் அது செல்ஃபாக எப்படி பண்ணுறது, உலகத்துக்கு எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியலையா? செல்ஃப் யோகா அப்படிங்கிறத நான் நாளைக்கு ஒரு கிளாஸ் போடுறேன். ஃபஸ்ட்டு ஹெல்த் யோகாவில் மனசா சேவை எப்படி பண்ணுறது, அதில் முதல் உலகத்துக்கு எப்படி சகாஷ் கொடுக்கறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போது கொடுக்குறேன் இந்த ஆடியோ மூலிமா. ஸோ யூடியூப்பில் பார்க்குறவங்க, இதை நான் யூடியூப்லேயே அப்லோட் பண்ணுறேன். அவங்களுக்கு யூடியூப்பில் பார்க்குறவங்க ஆரோக்கியத்தின் பகுதி 1, 2 கண்டினியூவாக நம்ம காட்ஸ் லவ் லெட்டர் சேனலில் பாபை மூலியமாக போடுவார்ப்பா. நீங்கள் அதை ரெகுலராக செக்இன் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் ஒரு 15 to 20 டேஸில் அந்த யோகா ப்ராக்டிசஸ்லாம் நீங்கள் கற்றுப்பீங்கப்பா. அப்புறம் நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களும் தொடர்ந்து இந்த ஆடியோ கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். ஓகேப்பா. ஆல்ரெடி தெரியும் நிறைய பேருக்கு, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சவங்களும் ஒரு வாட்டி கேளுங்க.
ஓகேப்பா. ஸோ ஓகே, செல்ஃபாக எப்படி யோகா பண்ணுறது நாளைக்கு ஒரு கிளாஸ் ஜிக்ஜாக் மாதிரி, ஒன்று மனசா சேவை, ஒன்று செல்ஃப் யோகா. நான் மாற்றி மாற்றி ஆடியோ போட்டுறேன் டெய்லியும், சரிங்களாப்பா? சரி, இப்போது மனசா சேவை வந்து நம்ம உலகத்துக்கு ஆரோக்கியத்தின் சக்தி எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? சூக்ஷ்மதனை போயிருங்கப்பா. சூக்ஷ்மதனை போயிட்டு பாபாவை நல்ல ஒளியாக அனுபவம் பண்ணுங்க. நீங்களும் ஒளி புள்ளியாக இருங்க. ஸோ இந்த ஹெல்த் யோகாலாம் நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் பேசிக்கான ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்கணும். அது என்ன அப்படின்னா, அமிர்த வேலை யோகா, சோல் கான்ஷியஸ் ப்ராக்டிஸ், முரளியை நல்லா படிச்சிருக்கணும். இந்த மூணுமே நீங்கள் டெய்லி பண்ணக்கப்புறம் தான் இந்த ஹெல்த் யோகா பண்ணணும். அதாவது ஈவினிங் மேலே தான் நீங்கள் ஹெல்த் யோகாவே பண்ணணும். ஏன் அப்படின்னா ஹெல்த் யோகா அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் பியூரிட்டியாக இருக்கணும், நல்ல ஃபுட்டு சாப்பிடணும், பாபாவோட ஸ்ரீமத் படி நடக்கணும் அன்றைக்கி ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் ஈவினிங் உட்காந்து 4 மணிக்கு மேலே, 4 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் இந்த 2 யோகா பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா காலையிலே ஹெல்த் யோகா பண்ணக்கூடாது. அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் நல்லா யோகா பண்ணிவிட்டு முரளி கிளாஸு, முரளி படிச்சுட்டு நல்லா பாபாக்கு பிடிச்ச மாதிரி பியூரிட்டியாக நடக்கணும். அதுக்கப்புறமேட்டு ஈவினிங்காக நீங்கள் இந்த ஹெல்த் யோகா பண்ணாதான் உங்களுக்கு அந்த யோகாவே அனுபவம் ஆகும், அது போய் சேரும், உங்கள் உடலும் ஆரோக்கியமாகும். ஸோ இதில் முதல் மனசா சேவை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உலகத்துக்கு நம்ம வந்து சகாஷ் கொடுக்கணும், சரிங்களாப்பா? உலகத்துக்கு எப்படி சகாஷ் கொடுக்கணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் டைமர் வைங்க, டைமர் வச்சு யோகா பண்ணுங்க, சோல் கான்ஷியஸில் இருங்க. அடுத்த ஒரு 3 நிமிஷம் பரமாத்மாவோட நினைவில் பரந்தாமத்தில் இருங்க. இதெல்லாம் பேசிக்கான யோகா. ஒருவேளை யாருக்காவது பேசிக்கே தெரிலனா எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், சரிங்களாப்பா? ஓகே, அப்புறமேட்டு அடுத்து ஒரு 9 நிமிஷம் வைங்க டைமர். எல்லாம் நீங்கள் டைமர் வச்சு யோகா பண்ணுங்கப்பா. அடுத்த 9 நிமிஷம் டைமர் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு இப்போது லிங்க் வந்து அனுப்புகிறேன். உலக உருண்டை, அப்புறம் பாபாவோட நினைவுலேருந்து எப்படி சகாஷ் கொடுக்கறதுன்னு வீடியோ வேணால் அனுப்புகிறேன், அதை பார்த்துட்டே கொடுங்க. நீங்கள் ஏர்த்து சகாஷ் பிரம்மகுமாரிஸ் யோகா அப்படின்னாலே ஏர்த்தோட இது நிறையா வரும், நீங்கள் அதை பார்த்துட்டே கூட கொடுக்கலாம். பட் ஆனால் வந்து இதில் என்ன ஒரு யோகா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபோனில் வந்து அந்த வீடியோ ஆன் பண்ணிடுங்க. உலக உருண்டை சுற்றுற மாதிரி இல்லை அப்படின்னா பிகே ஏர்த்து சகாஷ் அப்படின்னு போட்டிங்கன்னா உலக உருண்டை சுற்றுற மாதிரி நிறைய வீடியோ வரும், சரிங்களாப்பா? அந்த வீடியோ ஃபோனில் 9 நிமிஷம் டைமர் வச்சுட்டு பார்த்துட்டே இருங்க. கண்ணு தான் ஆக்சுவலாக அதை பார்க்கணும், இதுதான் முக்கியமான விஷயம். கண்ணு தான் ஆக்சுவலாக அதை பார்க்கணும். ஆனால் உங்கள் புத்தி வந்து அழகாக ஒரு சூக்ஷ்மதனத்தை கிரியேட் பண்ணி அதில் நீங்கள் ஆத்மாவாக இருக்கிற மாதிரி, உங்கள் பக்கத்தில் சிவன் ஒளி புள்ளியாக இருக்கிற மாதிரி விசுவலைசேஷன் பண்ணணும். பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா, அந்த சூக்ஷ்ம வதனத்தில் உலக உருண்டையை, ஓகேங்களாப்பா, உலக உருண்டையை வந்து நீங்கள் எமர்ஜ் பண்ணணும். பூமி உருண்டை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எமர்ஜ் பண்ணணும்.
எமர்ஜ் பண்ணிவிட்டு நல்லா நான் சொல்கிறத விசுவலைசேஷன் பண்ணுங்கள். சோல் கான்ஷியஸில் பாபாவோட நினைவில் இருங்க, ஓகேங்களா? பாபாவோட நினைவில் இருந்துட்டு உலக உருண்டையை நல்லா எமர்ஜ் பண்ணிக்கோங்க. அந்த உலக உருண்டைக்கு நெய் கலர் சகாஷ், நெய் எந்த கலரில் இருக்கமோ அந்த கலர் சகாஷ் மின்மினி பூச்சி போல உலகம் ஃபுல்லாக பரவிட்டுருக்கு. ஒரு 9 நிமிஷம் மனசில் எண்ணங்கள் வந்து ஆரோக்கிய பவ, எல்லா ஆத்மாக்களும் ஆரோக்கியம் அடையட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசா யோகா பண்ணணும். ஓகேப்பா, அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, பாபா உங்களுக்கு அந்த வரதானத்தை கொடுக்குறாரு. ஆரோக்கிய பவ குழந்தாய், பாபாவோட நினைவில் இருங்க. சுக்ஷம தினத்தில் ஒளியாக தான் நீங்கள் அனுபவம் பண்ணணும். ஒளி உடம்புல அனுபவம் பண்ணக்கூடாது. பிரம்ம பாபா உடலையும் நினைக்கக்கூடாது. சிவன் ஒளியாக இருக்காரு, அவருக்கு ஆப்போசிட்டில் நான் ஒளியாக இருக்கேன். பாபா உங்களுக்கு அந்த நெய்க்கல சகாஷ் ஆத்மாக்கு கொடுக்குறாரு. அந்த டானிக் உங்கள் ஆத்மாக்குள்ளே போகுது. அப்படியே உங்கள் ஆத்மாலேருந்து வெளிச்சம் போல் அழகாக அந்த டானிக் வந்து உலகத்துக்கு மேலே அப்படியே பரவுது, மின்மினி பூச்சி மாதிரி. அப்படியே அந்த லைட், அந்த பீம் வந்து அப்படியே அந்த வெளிச்சம் அந்த பூமி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மனசில் அந்த எண்ணங்கள் வரணும், எல்லா ஆத்மாக்களும் ஆரோக்கியம் அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 9 நிமிஷம் டைமர் முடிகிற வரைக்கும் இதுதான் உலகத்துக்கு செய்யக்கூடிய ஹெல்த் சகாஷ்ல ஒரு விதமான மனசா சேவை. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா இருக்குப்பா. இது ஒரு விதமான ப்ராக்டிஸ், இதை பண்ணுங்க, சரிங்களாப்பா? அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு விதமான மனசா சேவை, சரிங்களா? அடுத்து மறுபடியும் 9 நிமிஷமா, அடுத்து 6 நிமிஷம் வைங்க. மறுபடியும் 6 நிமிஷத்துக்கு இதே யோகா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே உலகத்துக்கு வந்து ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் அப்படியே கொடுக்குற மாதிரி. கரெக்டாக எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? நோட்டு போட்டு எழுதுங்க. 15 நிமிடம் நான் உலகத்துக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் கொடுத்தேன், இவ்வளோதான்ப்பா, சரிங்களா? ஆனால் இதை நீங்கள் கொடுக்கும் பொழுது சில பேர் என்ன தெரியுமா தப்பு பண்ணுறீங்க? என்னன்னா சுகம், சாந்தி, தூய்மை, பவித்ர அப்பெல்லாம் கிடையாதுப்பா. நீங்கள் தூய்மைனா அதை மட்டும்தான் கொடுக்கணும், அமைதினா அதை மட்டும்தான் கொடுக்கணும், ஆரோக்கியம்னா அதை மட்டும்தான் கொடுக்கணும். எந்த கலரு என்னங்கிறது நம்ம அப்கமிங் ஆடியோவில் பார்க்கலாம், வீடியோவில் யூடியூப்பில் பார்க்கலாம்ப்பா. இது மாதிரி நான் வந்து யோகா ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி 9 நிமிஷம் வச்சு முடிச்சிடுங்க. மறுபடியும் 6 நிமிஷம் வச்சு முடிச்சிடுங்க. இதுக்கு முன்னாடி அந்த 5 நிமிஷம் சோல் கான்ஷியஸ், 3 நிமிஷம் பாபா நினைவு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மனசா சேவை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சரிப்பா? இன்னொரு முக்கியமான விஷயம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எப்பயுமே உலக உருண்டைக்கு சகாஷ் கொடுக்கும் போது நான் கீழே வந்து இப்போது வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்லேயும் வந்து கீழே அந்த லிங்க்கு கொடுக்குற ஏர்த்து சகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அந்நியானிகள் ஏர்த்தை க்ரியேட் பண்ண அந்த ரொட்டேஷன் வீடியோவும் இருக்குது. அதையும் நான் வந்து லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன் கீழே. எப்பயுமே நீங்கள் மனசா சேவை பண்ணும்பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட அந்த கான்சன்ட்ரேஷன் புத்தி அலைப்பாயாமல் இருக்கிறதுக்காக யூடியூப்பில் கண்ணு வந்து அந்த வீடியோ பார்க்கணும். ஆனால் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா, வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு யோகாவே அந்த யோகா கணக்குலேயே ஆக்சுவலாக வராது, புண்ணிய கணக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு ஏறவே ஏறாதுப்பா. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட்டு கண்ணு தான் அதை பார்க்குது. அது எதுக்கு அப்படின்னா, நான் வந்து இப்போ மேங்கோ ஜூஸ் குடிக்கிற மாதிரி யோகா பண்ணுறேன், அப்போ அது எனக்கு ரியாலிட்டியில் நடக்கும். யோகா அப்படின்னா ரியலைசேஷன் பண்ணுறோம், உண்மையை நம்ம உணர்றோம். ஆனால் மாயா நம்மளை அதை மறக்க வைக்கிறது, புத்தி அலைப்பாயுது இல்லையா? அதற்காக கண்ணு தான் அந்த வீடியோ பார்க்கணும், புத்தி உள்ள யோகா பண்ணிட்டு இருக்கணும். நடுவில் ஒரு 2-3 நாள் இந்த வீடியோ பார்க்காம நீங்கள் புத்தி மூலியமாக நினைவு பண்ணுங்கள். முடியலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்கள். ஸோ எல்லா யோகா ப்ராக்டிஸுமே நம்ம ஹெல்த் யோகா கண்ணு தான் அங்கே பார்க்கணும். ஆனால் புத்தி வந்து சிவனை அழகாக நினைவு பண்ணி ஹெல்த் சகாஷ் புத்தி மூலியமாக மனசில் ஆரோக்கியத்தின் அந்த எண்ணங்கள் வந்து வந்து நீங்கள் அந்த யோகா ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு பாபாவோட மார்க் கிடைக்கும். எதுக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்ணு பார்க்குறனால கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் வரும், அவ்வளோதான். இந்த பிக்சரை பார்க்குறது, வீடியோ பார்க்குறது அப்படிங்கிறது, மற்றபடி நீங்கள் செல்ஃபாக யோகா பண்ணணும், அவ்வளோதான். இதை நீங்கள் தனியாகவும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பட் பூமியை பார்க்கும்போது நான் பூமிக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் பாபா என் மூலியமாக கொடுத்துட்ருக்காரு, அந்த நெய் கலர் என்னோட அந்த மனக்கண்ணில் ஆக்சுவலாக தெரியணும். ஆனால் இந்த வீடியோவில் ஆரஞ்சு கலரில் தெரியும், ப்ளூ கலரில் தெரியும், ஏர்த்து மட்டும் தெரியும். அது நமக்கு முக்கியம் கிடையாது. ஜஸ்ட் ஏர்த்து ரொட்டேட் ஆகுது, நான் வந்து இந்த ஏர்த்துக்கு பாபா மூலியமாக கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு மனப்பார்வையில் ஆக்சுவலாக சும்மா ஒரு ஸ்டெப்னி மாதிரி அந்த வீடியோ வச்சுக்கோங்க. அதுவே வாழ்க்கையாக யோகா வச்சுக்காதீங்க. ஒரு ஸ்டெப்னி மாதிரி அதை பார்க்குறீங்கன்னா நான் உலகத்தை கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு விசுவலைசேஷன் உங்களுக்கு தெரியறதுக்காக நீங்கள் அதை பார்க்குறீங்கன்னு ஒழிஞ்சு நீங்களாம் அந்த மனக்கண்ணில் அந்த செல்ஃப் யோகா பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு அந்த ரியலைசேஷன் அப்படிங்கிறது ஆழமாக உங்களால் உணர முடியும். சரிங்களாப்பா? ஸோ இது ஒரு விதமான மனச சேவை. இது ரெகுலராக டெய்லியும் இனிலேருந்து பண்ண ஆரம்பிங்க. யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கீழே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் வாட்ஸ்அப் ஹெல்த் யோகா குரூப்பில் நம்ம சேர்த்தி விடுவோம். வாட்ஸ்அப்பில் தான் இந்த ஆடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணுவேன். அவங்களுக்காக நான் சொல்கிறேன்ப்பா. ஸோ இது எல்லாருக்கும் நீங்கள் ஷேரும் பண்ணுங்கள் ஆஃப்டர் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணக்கப்புறம். ஓகேங்களா? ஓகேப்பா, இவ்வளோ தான். நாளைக்கு செல்ஃப் யோகா எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஸ்டடி நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எல்லோரும் என்ன பண்ணிடுங்க, 15 நிமிஷம் யோகா பண்ணிவிட்டு எனக்கு சார்ட் அனுப்புங்கப்பா. நான் வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன். நானும் இந்த யோகா பண்ணுறேன். சரிங்களா? நெய் கலர் சகாஷ் தான் சுகத்தின் வைப்ரேஷன், அதுதான் வந்து ஆரோக்கியத்தின் சகாஷ். நீங்கள் இதை ரெகுலராக டெய்லி அரை மணி நேரம் மனசா சேவை, அரை மணி நேரம் செல்ஃப் உடம்புக்கான யோகா. ஆனால் இந்த மனசா சேவையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஹெல்த் சகாஷில். இன்னைக்கு ஒரு வெரைட்டி ஏர்த்துக்கு சகாஷ். பட் இந்த மாதிரி ஆக்சுவலாக நிறைய யோகா ப்ராக்டிஸ் இருக்குது. டெய்லி அரை மணி நேரம் 2 பாகமாக பிரிச்சுக்கோங்க. 15 நிமிஷம் உலகத்துக்கு, அடுத்த மனசா சேவையில் 15 நிமிஷம் எப்படி பண்ணலாம், அடுத்த 15 நிமிஷம் வந்து உடலுக்கு எந்தெந்த பார்ட்டுக்கு கொடுக்கணும், எல்லா அப்கமிங் ஆடியோலும் நம்ம சொல்கிறோம்ப்பா. ஸோ இதை கற்றுக்கிறவங்க கற்றுக்கிட்டீங்க இல்லையா? டவுட்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு உங்களுக்கு டவுட் இல்லைன்னா இன்னிலேருந்து ப்ரொசீட் பண்ண ஆரம்பிங்க. அப்கமிங் ஆடியோவில் நம்ம எந்தெந்த மாதிரிலாம் யோகா பண்ணலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ யாராச்சும் இந்த ஆடியோவை புதுசாக கேட்குறீங்க அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஆரோக்கியம்னா என்ன, அப்படிங்கிற ஒரு லிங்க் நான் கொடுக்குறேன். அதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆடியோ கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. ஸோ இது பகுதி 2 ஆரோக்கியத்தின் சகாஷில், சரிங்களாப்பா? ஓம் சாந்தி. டீட்டெயிலாக நான் சொல்லிட்டேன். Thank you Baba. புரியலன்னா கேளுங்க, நான் மறுபடியும் கூட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் கண்டிப்பாக இதுலேயே ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். ஸோ நாளைக்கு வேற ஒரு ஆடியோவில் ஹெல்த் ரிலேட்டடாக நம்ம பார்க்கலாம், சரிங்களாப்பா? ஓம் சாந்தி. பட் எப்பயுமே புரிஞ்சுக்கோங்க, உலகத்துக்கு யார் மனசா சேவா ஹெல்த்துக்காக பண்ணுறாங்களோ ஈஸ்வரன் அந்த உடல் ஆரோக்கியமாக பார்த்துப்பாரு. ஏன்னா மனசா சேவை அப்படிங்கிறது அவரோட குழந்தைங்களுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ உங்களோட உடலை பகவான் பார்த்துப்பாரு. மனசா சேவையில் லம்பா அள்ளலாம், ஆனால் அதில் வெரைட்டியும் இருக்குது. அமைதியாக அள்ளலாம், ஆரோக்கியத்தை அள்ளலாம், அன்புல அள்ளலாம். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை. ஆனால் எதை எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது பியூரிட்டி, ஹெல்த்து தான். இது ரெண்டுமே இல்லைன்னா டோட்டல் வேஸ்ட் பிராமின் லைஃப்லேயே, சரிங்களா? ஒருத்தவங்களுக்கு பியூரிட்டியும் ஹெல்த்தும் சுத்தமாக இல்லைன்னா அவங்க பிராமா குழந்தை ஏதோ இருப்பாங்க. பட் அதை நம்ம பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யோகா பண்ணலாம். அதுவும் நான் அப்கமிங் ஆடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஓம் சாந்தி. Thank you Baba.
ஓம் சாந்தி. எல்லாரும் இந்த ஹெல்த் சகாஷ் ஆடியோ யோகா ப்ராக்டிஸ் 1 கேட்டிருப்பீங்க. இது நாங்கள் எல்லாரும் வந்து கூகுள் மீட்டில் ஆக்சுவலாக சேர்ந்து பண்ணுறோம். 30 பாபா குழந்தைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லோரும் வந்து நமக்கு தெரிஞ்ச பாபா குழந்தைங்கள் மூலிமா, யூடியூப் மூலிமா வந்த ஆத்மாக்கள் தான். சீனியர், ஜூனியர், குமார், குமாரிஸ், மாதாஜி எல்லாருமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே இருக்காங்க. I think so 200 பேர். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது ஹெல்த் யோகாவில் அப்படின்னா, உலகத்தின் மக்களுக்கு நீங்கள் சேவை பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணும்பொழுது எங்கள் கூடயே வந்து பண்ணுங்கள். நான் உங்களுக்கு குரூப்பில் ஜாயின் பண்ணுறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், 7397112348. ஓம் சாந்தி.